அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான எமது ஊடக செய்திகளின் சாராம்சம். ஆழிப்பேரலை அனர்த்தத்தின் பதினாறாவது நினைவு தினம் இன்று. நாட்டில் கொரோனா தொற்றினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி எண்பத்தாறாக அதிகரிப்பு. மட்டக்களப்பு வாழைச்சேனையில் மின்சார கம்பியில் சிக்குண்டு குரங்கு குட்டி மரணம். மட்டக்களப்பு ஓட்டமாவடியில் இம்மாதம் மாத்திரம் இருநூற்றி அறுபத்தெட்டு பேர் டெங்கால் பாதிப்பு. மட்டக்களப்பு கோரளைப்பற்று மத்தி பிரதேச செயலக பிரிவில் சௌபாக்கியா வீட்டிற்கான அடிக்கல். வடக்கு கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் மழை வீழ்ச்சியில் ஓரளவான அதிகரிப்பை இன்று இரவு நேரத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய வகை வைரஸ், அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. கட்டுநாயக்கா விமான நிலையம் முழுமையாக திறப்பு, இரண்டு நாட்களில் சுற்றுலா பயணிகளுக்கும் அனுமதி. முல்லைத்தீவு மாவட்டத்தில் இடம்பெற்ற ஆழிப்பேரலையால் காவு கொள்ளப்பட்ட மக்களின் பதினாறாவது ஆண்டு நினைவு நிகழ்வு. சாய்ந்தமருதில் மீசானின் சுனாமி நினைவு தின தூவா பிரார்த்தனை. சாய்ந்தமருது சுயேட்சை குழு உறுப்பினர் முஹரம் பஸ்மீர் ராஜினாமா, நஜீமை நியமிக்க ஜிம்மா பள்ளி கோரிக்கை. கொரோனா அச்சம், கல்முனை வடக்கு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை மூடப்பட்டது. அழிவடையாத ஆறு வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை, சுற்றுச்சூழல் அமைச்சர் மஹிந்த அமரவீர. மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் பதினைந்தாவது ஆண்டு நினைவு தினம். மட்டக்களப்பில் உணர்வுபூர்வமாக நடைபெற்ற பதினாறாவது ஆண்டு சுனாமி நினைவேந்தல் நிகழ்வு. சுனாமி அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களின் நினைவாக பிரதமர் தீபமேற்றினார். கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை, கிளிநொச்சி முழங்காவில் பகுதியில் சம்பவம். அந்த டிசம்பர் இருபத்தாறு உலகை உலுக்கிய ஞாயிற்றுக்கிழமை, இன்று சுனாமி நினைவு தினம். திருகோணமலையில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ள முன்னூறு குடும்பங்களுக்கு ஏ எச் ஆர் சி நிறுவனத்தின் அனுசரணையில் உலர் உணவுப் பொருட்கள் வழங்கல். சிறைச்சாலை கொரோனா தொற்று தொடர்பான முழு விவரம் வெளியாகியது. சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத மற்றும் உரிய வயதெல்லையை பூர்த்தி செய்யாதவர்களுக்கு வாகனம் கொடுப்பவர்களுக்கு எதிராக பல்வேறு சட்ட நடவடிக்கை. அறுபது அடி பள்ளத்தில் உள்ள ஆற்றில் விழுந்து விபத்துக்குள்ளான வாகனம், சாரதி சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியில் மதிலிடிந்து விழுந்து பதிமூன்று வயது சிறுவன் பலி.
மட்டக்களப்பு காத்தான்குடியில் ஆறு பேருக்கும் ஆரையம்பதியில் ஒருவருக்கும் கொரோனா தொற்று. இலங்கையில் மொத்த கொரோனா தொற்றாளர்களின் எண்ணிக்கை நாற்பதனாயிரத்தை கடந்தது. தங்கமாலையின் பொட்டை கண்டெடுத்தவர்கள் அறிய தரவும் ஓட்டமாவடி குடும்பத்தினர் வேண்டுகோள். சற்று முன்னர் மேலும் ஒரு பகுதி தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியாக அறிவிப்பு. மட்டக்களப்பு காத்தான்குடி மற்றும் ஆரையம்பதியில் இனங்காணப்பட்ட கொரோனா தொற்றாளர்கள் தொடர்பான முழு விவரம் வெளியாகியது. மேற்படி செய்திகள் தொடர்பான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot V T N news dot com எனும் இணையதளத்தை பார்வையிடவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.